Vanakkamda mapla Theni Arunkumar. என்னைய வாய சாணிப்பட்டி எவ்வளவுக்கு வான்னு பிளக்கேறி. அவ அதுல பச்சை குத்திட்டா, இதுல குத்திட்டா, பின்னாடி குத்திட்டா, முன்னாடி குத்திட்டா, அதை அவுத்து காட்டிட்டா, இதை அவுத்து காட்டிட்டான்னு வாயையா இத்தான் அவளம் பிளக்கேறி. உமக்கு பச்சை குத்தன்னா போய் குத்திக்கிடுமியா கோணி வச்சு.
டேய் கணேசா, இப்பல என்ன போட்டிருக்க? பச்சை குத்துற. நல்லா என் வீடியோ முழுசாவே பார்க்காதீங்கடா, எவனுமே முழுசாக பார்க்க மாட்டேங்க. உடனே அந்த பச்சை குத்துனா உன்னையும் போய் பச்சை குத்துங்கிறிய. நான் பச்சை குத்துனவங்கள நான் தப்பாக சொல்லடா லோலாய்ப்பல. நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, பச்சை சாமி, முருகன் சாமி, ஐயப்பன் சாமி, விநாயகர் சாமி, ஏமா பொம்பளை பிள்ளைய இது மாதிரி குத்துறீங்கன்னு தான் நான் திட்டியிருக்கேன். வீடியோவை போய் பாரு. ஏன்னா பச்சை குத்துனவங்க எல்லாத்தையும் திட்டலை நான். பச்சை குத்துனவங்க சில பேர் வந்து சாமியை ஏன் குத்துறீங்கம்மா, உங்கள் அப்பா உங்கள் ஆத்தால குத்துங்கம்மா அப்படின்னு தான் நாம போட்டிருக்க வீடியோ.
பொம்பளை ஏதாவது ஒண்ணு பண்ணிடக்கூடாது வித்தியாசமா. இவர் உடனே இவர் வாயை திறந்துருவாரு. நீ எவன் கொண்டாந்து வாயில கழுவி ஊத்தான்னு தெரியல. அப்படி இல்லைன்னா சாதனா கூடவே இப்போ வீடியோ போடுதாரு. சாதனாவை சொடி சொடியா வீடியோ போடுதாரு. எதுக்கு சாதனா மேல ஆசையா? அவ தான் உங்களை விளக்கமாத்த கப்பை கொடுத்து அடிச்சு விரட்டினால மறுபடியும் எதுக்கு சாதனாவை போய் சுரண்டுதாரு? ஒண்ணு சாதனாவை சுரண்டுதாரு, இல்லைன்னா பொம்பளை அவுத்து காட்டிட்டா அதுல குத்திட்டா இதுல குத்திட்டாங்காரு. அமைதியா பொத்திக்கிட்டு வேலையை பாருமியா. Vanakkamda mapla Arunkumar.
Trichy சாதனாவை நீங்களும் டூயட்டு. அட லோலாய் போல. திருச்சி சாதனா கூட முத்தம் குச்சின வீடியோவே என்கிட்ட இருக்குடா. நீ கணேசன், திருச்சி சாதனாவை முத்தம் குடிச்ச வீடியோவே வச்சிருக்கேன் நான். திருச்சி சாதனாவை, நான் திருச்சி சாதனா கூட இருந்த வீடியோவை அனுப்பிச்சி விடு பார்ப்போம். நான் எங்கடா போய் பார்த்தேன் திருச்சி சாதனா கூட? திருச்சி சாதனா கூட நீ இதே வந்து ஓ ஐடியிலேருந்து நான் எடுத்து சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அதை நீ டெபிட் பண்ணிட்ட. ஓ ஐடியிலேருந்து திருச்சி சாதனா கூட முத்தம் கொடுத்துற வீடியோ என்கிட்ட இருக்கு. எடுத்து நான் ரிலீஸ் பண்ணவா?